இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி இந்த டிசம்பர் வரைக்கும் செய்ய போதும் அற்புதங்கள் என்ன? இதில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் நடந்திருக்கு. 6ல் இருக்கிற சனி பகவான் வக்ரம் பெறும் காலகட்டத்தில். அப்போ பணம், பொருளாதார நிறையா மாறுதல்கள், அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துரும். எங்கெல்லாம் வேகப்படுத்தணும், எதெல்லாம் கொஞ்சம் விலகி நின்று விலகி பார்க்கணும் அப்படின்னு தெரியும். துலாம் ராசி வெள்ளை மனசுக்காரங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, நம்மளும் நல்லா இருக்கணுங்க. ஆனால் இந்த ராசியை எடை போடுற ராசியே எடை போட்டவங்க பல பேர். இந்த ராசி சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பாங்க. இந்த ராசி கொஞ்சம் மட்டும் மாறிட்டாங்கன்னு வைங்களேன், அதிகாரத்தையே, அதாவது சூரியனையே நீச்சமாக்கும் தன்மை கொண்ட ராசி இந்த துலாம். ஃபஸ்ட்டு பரிகாரத்தை சொல்லிட்டு ஆரம்பம். இதை பண்ண உடனே இந்த பிரச்சனைகள் விலகுது. விலகணும்னா அடுத்து இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். பணம் உறுதியாக வர வேண்டிய பணங்கள் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரச்சனைகள், எதிரிகள் விலகும் காலகட்டம் வந்தால் உயிர் லக்கு உண்டுங்க. அந்த லக்கு புதையல் யோகமாகவும் இருக்கும். புதையல் யோகம்னா நம்ம ஆப்பர்ச்சுனிட்டின்னு எடுத்துக்கணும். இந்த காலத்தில் போய் தோண்டி கிடைக்குன்னு சொல்லக்கூடாது. திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும். சினிமாவில் ஒரு சொன்னேன் சார், திடீர்னு ஒரு சான்ஸ் கிடச்சது அப்படின்னார். அவர் துலாம் ராசி, துலாம் லக்னம், அவர் 5ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா அதுக்கு குருவார்வை நடக்கும் தசாபதி. அந்த திடீர்னு வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை கிடச்சிருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி இந்த டிசம்பர் வரைக்கும் செய்ய போதும் அற்புதங்கள் என்ன? இதில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் நடந்திருக்கு. 6ல் இருக்கிற சனி பகவான் வக்ரம் பெறும் காலகட்டத்தில். அப்போ பணம், பொருளாதார நிறையா மாறுதல்கள், அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துரும். எங்கெல்லாம் வேகப்படுத்தணும், எதெல்லாம் கொஞ்சம் விலகி நின்று விலகி பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக பார்த்துக்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோங்கிறது மாற்றுக்கருத்தில். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி வெள்ளை மனசுக்காரங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும்னு நினைக்கிறவங்க, எல்லாரும் நல்லா இருக்கணுங்க, நம்மளும் நல்லா இருக்கணுங்க. ஆனால் இந்த ராசியை எடை போடுற ராசியே எடை போட்டவங்க பல பேர். இந்த ராசி சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பாங்க. இந்த ராசி கொஞ்சம் மட்டும் மாறிட்டாங்கன்னு வைங்களேன், அதிகாரத்தையே, அதாவது சூரியனையே நீச்சமாக்கும் தன்மை கொண்ட ராசி இந்த துலாமுங்க. அவ்வளோ அதிகாரம், அரசியல் என்ன வேணால் பண்ணுறால, துலாம் ராசிக்கு ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த ராசி கொண்டு வந்துடும். இந்த ராசிக்காரங்க பல பேர்த்த வாழ வச்சுருக்காங்க, பல பேர்த்து கூட சேர்ந்து வாழ வைப்பாங்க. இந்த ராசிக்கு இப்போ குறிப்பாக இந்த கழுத்து வலி, தூங்கி தூங்கி எந்திரிச்சா ஒரு பிரச்சனை. இந்த தூங்கி எந்திரிக்கும் போது கழுத்து வலி, முதுகு வலி ஒரு சிலருக்கு, இந்த கால் அப்படின்னு எடை கால் சுளுக்குனது ஒரு சிலருக்கு, இதெல்லாம் பல பேர்த்துக்கு நடந்திருக்கு. சரி, இதை பற்றி பேசுவோம். ரைட்.
ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு சார் பொருளாதாரம் எப்படி இருக்குது, வரவு செலவு எப்படி இருக்குது, விரைய செலவு மருத்துவ செலவு எப்போ குறையும்? இந்த மருத்துவ செலவு பண்ணது அந்த துலாம் ராசி மாதிரி யாரும் பண்ணல. இந்த கடைசி ஒன்று மாற்றி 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 மருத்துவ செலவு அது இவங்களுக்குன்னே இந்த டாக்டருக்கு மொய் வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒன்று இவங்க போயிட்டு வந்தாங்க, அடுத்தது அவங்க பேரண்ட்ஸுக்கு, அடுத்து கணவன் மனைவி அவங்க லைஃப் பார்ட்னருக்கு, வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல் வரைக்கும் பிரச்சனை வந்திருக்குங்க. அது மாதிரி இருந்தது. இப்போ ஏன்னா இந்த ராசிக்கு கொஞ்சம் செவ்வாய் கிரகம் கரெக்டான இடத்துல அமையலை. இப்போ செவ்வாய் இந்த அதாவது ரெண்டுக்குரியவர். அப்போ அந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஃபஸ்ட்டு ஒரு திருமண கோலத்தில் இருக்கிற முருகரே ஒரு வழிபாடு பண்ணிக்கங்க. அஞ்சாம் இடத்துல இருக்க ராகு ஒரு உங்கள் அது ஒரு ப்ராப்ளம். அப்போ மாரியம்மன் அம்பாளுக்கு கொடிக்கம்பத்துக்கு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுட்டு வழிபாடு பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு பரிகாரத்தை சொல்லிட்டு ஆரம்பம். இது பண்ண உடனே இந்த பிரச்சனைகள் விலகுது. விலகணும்னா அடுத்து இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். பணம் உறுதியாக வர வேண்டிய பணங்கள் வரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரச்சனைகள் எதிரிகள் விலகும் காலகட்டம் வந்தாச்சு. தன்னம்பிக்கை பிறகுங்க. 7க்குரிய 2இல் கூட்டு. இப்போ தான் பார்ட்னர்ஷிப்பில் நிறைய பேர் ஜாருவாங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வழிபடுத்தார். அஞ்சாம் இடம் புகழ், அஞ்சாம் இடம் சினிமா, அஞ்சாம் இடம் தான் சீரியல், அப்புறம் அரசியல், அனைத்திலும் கோலூற்றும் காலகட்டம் வந்தாச்சு. தைரியம் பிறகுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட்டு முடியும் நம்பிக்கை வரணும். அந்த காலகட்டம் வந்திருக்கு. சில காலம் சொல்ல முடியுமா? ரைட். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற சனி, ஆறாம் அதிபதி ஆறாம் எட்ட குரு உச்சம் பெற்று பார்க்கும் காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் நோய் நொடியிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. மருத்துவ செலவு வெகுவாக குறைகிறது. நான் நிறைய பேர்த்துக்கு அம்பாள் பரிகாரம் தான் கொடுத்துருக்கேன், சக்ஸஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு நோய் நொடியிலிருந்து மீண்டு வந்தாச்சு. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த முயற்சியும் சக்ஸஸ் இந்த துலாத்துக்கு. நான் ஆறில் ராகு, உங்கள் 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும். கர்மகாரத்தின் குழந்தை குரு எந்த 10ஆம் இடத்துல எந்த கிரகம் வருதோ அந்த பயணிக்கும் காலகட்டத்தில் அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். இப்போ குழந்தை, பெரும் பணம், நகை வாங்குதல், ஆசிரியருக்கு முயற்சி பண்ணுதல், அப்புறம் உடல் எடையை குறைக்க இல்லை கூட்ட, இது மாதிரி அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். இப்போ வேலை கிடைச்சிரும், வேலையில் ஒரு மாறுதல் உண்டு, விட்டு போன வேலைகள் கிடைக்கும், வேலையில் ஒரு பிடிமானம் கிடைச்சிரும். அடுத்தடுத்து பயணிக்க போகிறீங்க, மனதுக்கு திருப்தியாக இருக்கும். திருமணம் 7க்குரிய 2இல் நல்ல ஸ்தானத்தில் இருக்குது, அது குரு பார்க்குது. இப்போ திருமண காலகட்டம் வந்தாச்சு. இந்த அதாவது மாங்கல்யம் தந்துனானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு குழப்பி விட்டாங்க. இந்த மாங்கல்ய தோஷத்துக்கு அமங்கல தோஷம் இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு விதி விலக்கு நிறையா இருக்குங்க. நீங்கள் விதி தெரிஞ்சவங்க விதி விலக்கு சட்டம் 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். சரி, அது ஆட்சி பெற்றிருந்தா சரி, அப்போ மேச லக்னத்துக்கு எப்படி செவ்வாய் தோஷம் வரும்? நீச்சம் பெற்றிருந்தால் விதி விதி விலக்கு பார்க்குறதே இல்லை. பிளைண்டாக ஒரு சொல்கிறாங்க, 7ல் செவ்வாய் கணவன் இறந்துடுவார். இது 7ல் செவ்வாய் இருந்து கணவன் நல்லபடியாக இருக்கு பல பேர் இருக்காங்களே. ஏன்னா செவ்வாய் ஆட்சி வீடு, அதுக்கு திதிசூன்யம் சம்மந்தப்படலை, ராகுக்கு தொடர்பு ஏற்படலை. ஏழில் செவ்வாய் பார்க்குறீங்க, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார்? எவ்வளோ விஷயம் பார்க்கணும், எடுத்தோடனே சொல்லக்கூடாது. ரைட். திருமண காலகட்டம் உண்டு, திருமணம் சம்மந்தப்பட்டு பாருங்கள், நல்லபடியாக இருக்குது, நல்ல வாய்ப்பாக வரும். கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. இப்போ அந்த ராசிக்கு பிஸ்னஸ் தாங்க சூப்பர். துலாம் ராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணிக்கங்க, பிஸ்னஸ் லாபம் உண்டு. பிஸ்னஸ்க்காக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய உண்டு, பிஸ்னஸ்க்கு லோன் கிடைக்கும். ஆக பிஸ்னஸில் என்ன ட்ரை பண்ணாலும் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆள் கிடைப்பாங்க. பிஸ்னஸில் கூட்டாளியாக ஒரு பெரும் பணத்தை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண ஆள் வராங்க. அது வேணுமா வேண்டாம் நீங்கள் தான் கூட்டு ஜாதக ரீதியாக பார்த்து எடுக்கணும். அப்போ பணம், செல்வம், வண்டி வாகனங்கள், இடம். இப்போ இந்த ராசிக்கு இப்போ மைண்டில் ஃபுல்லி எலக்ட்ரிக் வண்டி வாங்கணும்னு ஒரு ஓடிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு தோட்டம் வாங்கணும், வீடு வாங்கணும். அதே துலாம் ராசிக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இந்த ஒரு இடம் சம்மந்தப்பட்ட இந்த பத்திரப்பதிவுகள் சம்மந்தப்பட்ட வேலை, பட்டா மாறுதல் அதெல்லாம் முடக்கும். 3க்குரிய 10 உச்சமாக இருக்கார். அப்போ இதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். பட்டா சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, விற்கிறது. ஏன்னா 3 4 தொடர்பு ஏற்படுத்துது, விற்கிறது வாங்குறது எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். வண்டி வாகனங்கள், குறிப்பாக அந்த பைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ். இப்போ இந்த ராசிக்கு மாணவர்களுக்கு 4ஆம் இடத்தில் குரு பார்க்க கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. ஆரம்ப கல்வியில் இருக்க நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலைகள் சரியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்லபடியாக இருக்கும். படித்து முடிச்சோன்ன வேலை, குறிப்பாக மெடிசன் சம்மந்தப்பட்ட 4 6 தொடர்பு மருத்துவம். இப்போ இன்டர்ன்ஷிப் 2 இதெல்லாம் இன்டர்ன்ஷிப் வர்றது, சலுகைகள் கிடைக்கிறதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இந்த கவர்மெண்ட்டில் ஒரு சில சலுகைகள் ட்ரை பண்ணுறவங்க நல்லபடியாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் புது புது இந்த கவிதைகள், இந்த ராசிக்கு அப்படியே துலாம் ராசி கவிதைகள் எழுதுறது, சினிமா ஆர்வங்கள், யூடியூப் சம்மந்தப்பட்ட ஆர்வங்கள் இது வரும். Investment, share market investment. Share market பொதுவாகவே கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். அதை ட்ரேடிங் அப்படிங்கிறத நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. அது ரொம்ப கால்குலேஷன் போட்டு தான் உங்களுக்கு உண்டு இல்லை. நான் ஒரு சிலருக்குலாம் ட்ரேடிங் படிச்சுட்டு டெய்லி காலையிலேருந்து ட்ரேடிங் தான் பண்ணுறார், அதுவும் உண்டு. ஆனால் பார்க்கணும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் காலங்கள் மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட, கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டதெல்லாம் வளர்ச்சி அடையும் காலகட்டமாக இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல நிலைமையாக முயற்சி பண்ணலாம். இப்போ இந்த ராசி எதில் கவனமாக இருக்கணும் அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ராசி 8ஆம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் நல்ல காலத்தில் பறந்துட்டுருக்கார். அது உங்கள் ராசி அதிபதி வரும்பொழுது பூர்வீக சம்மந்தப்பட்டதற்கு இன்சூரன்ஸு வகையில் நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியது, டெபாசிட், ஃபிக்ஸ்டு டெபாசிட் யோகம் உண்டு. பெண் குழந்தைகளுக்கு அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. பெண் குழந்தைகள் பார்த்திங்கன்னா நகை சேர்க்கிற அந்த அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த ராசிக்கு ஒரு திடீர் லக்கு உண்டுங்க. அந்த லக்கு புதையல் யோகமாகவும் இருக்கும். புதையல் யோகம்னா நம்ம ஆப்பர்ச்சுனிட்டின்னு எடுத்துக்கணும். இந்த காலத்தில் போய் தோண்டி கிடைக்குன்னு சொல்லக்கூடாது.
திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும். சினிமாவில் ஒரு சொன்னேன் சார், திடீர்னு ஒரு சான்ஸ் கிடச்சது அப்படின்னார். அவர் துலாம் ராசி, துலாம் லக்னம், அவர் 5ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா அதுக்கு குருபார்வை நடக்கும் தசாபதி. அந்த திடீர்னு வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை கிடச்சிருக்கு. அது பிற்காலத்தில் பப்ளிஷ் வரும்போது சொல்கிறேன். அப்போ அந்தளவுக்கு ஷைன் பண்ணுவார். ஒரு கேமரா டெக்னீஷியன் என்கிட்ட பேசினார். மிகப்பெரிய ஒரு ஸ்டார் நார்த் இந்தியாவில், அவர் கூட எனக்கு அமைப்பு கிடச்சிருக்குனார். அப்போ இதெல்லாம் அந்த லக்கு தான். இந்த ராசி பற்றி பேசும்போது டக்கு நான் வந்து சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு திடீர்னு யோகம் கிடைக்கும், தைரியமாக இருங்க. இந்த ராசிக்கு பொதுவாகவே நான் சிறு சேமிப்பு சீட்டு, இந்த ராசி சீட்டு போட்டாலே சீட்டு சம்மந்தப்பட்ட வேணாமல் போட்டால் அதில் இருக்கிற பணத்தை எடுத்து ஏதோ ஒரு அவசரத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஒன்று வேலைக்காக இருக்கும், உடல்நிலையாக இருக்கும், ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண தான் சீட்டு போடுறதா இருக்கும். அதனால் பொதுவாக துலாம் ராசிகள் சீட்டு போடுறதை பார்த்துங்க. அண்டை வீட்டாரிடம் அனுசரித்து போகணும். எப்போவுமே பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கிளாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு போகிறவங்க ஏதோ 3 வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணும், அதை மாற்றிக்கலாம். இந்த ராசிக்கு ஒரு இடம் வாங்கினா அதை வீட்டு அருகில் இன்னொரு இடம் வாங்குகிற அம்சம் உண்டு. இப்போ குறிப்பாக வீடு மாத்திரம் இடம் மாத்திரேன்னு சொல்லக்கூடிய அம்சங்கள் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு ப்ளஸ் பாயிண்ட்டாக இமேஜினேஷன் சூப்பராக இருக்கும். இதை க்ரியேட்டிவிட்டி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சூப்பர். மனசு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்போ தூக்கம் நல்லா தூங்கினாலே இந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த ராசிக்கு இப்பொழுது வழிபாட்டுக்காக தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். மாரியம்மன் வழிபாடு, அந்த அம்பாள் துர்க்கை மாரியம்மன் இது வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆக ஜெயிக்க பிறந்த ராசியாக இந்த 3 மாதம் இந்த ராசிக்கு பயணிக்க செவ்வாய் பயிற்சியில் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.